ஸ்கூலு உள்ளே வந்து பையனை பொண்ணு வந்து ஒரு தப்பா இருக்க மாதிரி விஷயத்த காட்டியிருப்பாங்க. ஸோ லீகலா பாத்தீங்கன்னா ஸ்கூல் பொண்ணு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழ்க்கையை இருக்கணும்னு பாக்குறாங்க. இன்கேஸ் பேரண்ட்ஸ் ஆகிய அவங்க வந்து யாராவது தடுத்தாங்கன்னா நான் வந்து எப்படி ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்களோ ரிஜிஸ்டர் பண்றாங்களோ அதே மாதிரி நாங்க பையன் பையனை லவ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ணணும், அதே மாதிரி பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டு இவங்க ரீசெண்டா சில பேர் இந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு இது லீகலா வேலிடான்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துலாம். சாங்ஸோட அனுப்பிச்சாங்க. யூடியூப்ல சாங்ஸ் ப்ளே பண்ணா காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ சாங்ஸ் எல்லாமே நான் ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்க அதே பாருங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன வீடியோ நம்ம பார்த்துலாம். இந்த சீனு நம்ம Tamil சினிமால ஒரு மூவில பாத்தீங்கன்னா இந்த சீனை காட்டியிருப்பாங்க, கே மேரேஜ் காட்டியிருப்பாங்க. எல்ஜிபிடி கியூ எல்ஜிபிடி கியூ என்னன்னு பாத்தீங்கன்னா lesbian, gay, bisexual, transgender, queer. இந்த கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல நிறைய கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா same sex marriage. So same sex மேரேஜ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பையன் பையனை லவ் பண்ணிட்டு பொண்ணு பொண்ணை லவ் பண்றது தான் சேம் செக்ஸ் மேரேஜ். அதை வந்து லீகலைஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்ல விசாரிக்கும் போது எல்ஜிபிடி கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவ் அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆர்குமெண்ட் பண்ணா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்க லைஃப் பார்ட்னர் நான் சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்றது, மேரேஜ் பண்றது, ரிஜிஸ்டர் பண்றது வந்து ரெகக்னைஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக நீங்க ஆர்டர் பாஸ் பண்ணணும் சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் படி எப்படி ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்களோ ரிஜிஸ்டர் பண்றாங்களோ அதே மாதிரி நாங்க பையன் பையனை லவ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ணணும், அதே மாதிரி பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டு இவங்க சைடுல ஆர்கியூ பண்ணாங்க. இந்த கேஸ் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஆர்குமெண்ட் பண்ணா பாத்தீங்கன்னா பையனை பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது இன்கேஸ் பொண்ணு அந்த மேரேஜ்ல வந்து விக்டிமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் இருக்கு. ஸோ டௌரி எதாவது கேட்டானா ப்ரொஹிபிஷன் டௌரி ஆக்ட் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரெமெடி கோர்ட் மூலியமா வந்து எடுக்க முடியும். In case same sex marriage பண்ணிட்டானா அவங்களுக்குலாம் இந்த லா வந்து எப்படி அப்ளிகபிள் ஆகும்? நாங்க வேணா வந்து இவங்களுக்கு சம்பந்தமா ஒரு கமிட்டி வேணா ஃபார்ம் பண்றோம். ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரா வயலன்ஸோ த்ரெட் பண்ணாங்கன்னா அவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றோம். அது மட்டும் இல்ல அவங்களுக்கு வந்து சோஷியல் வெல்ஃபேர் பண்றோம். எக்ஸாம்பிள் வந்து இந்த joint bank account, so P F amount வந்து நாமினியை வந்து ஆட் பண்ணலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் நாங்க பண்றோம் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸை விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட் கூட பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நார்மலா நாங்க லாவை கிரியேட் பண்ண மாட்டோம். So central government parliament law கொண்டு வருவாங்க. அந்த லா வந்து கான்ஸ்டியூஷனா வேலிடா இல்லையான்னு சொல்லிட்டு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லையான்னு சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணுவோம் தவிர நாங்க நார்மலா லாவை கிரியேட் பண்ண மாட்டோம். அதனால நாங்க இதுல இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு நாங்க வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை சொல்லிட்டு இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு லீகலா மேரேஜ் பண்றதுக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. உங்களோட ஒர்க்ல இங்கிலீஷ் சரியா பேச தெரியாம அடுத்த கட்டத்துக்கு போக கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது யாராச்சும் Tamil வழியாவே இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப பாருங்களேன். ஏ நோவா, எய்தற்கும் நெய்தற்கான டிஃபரன்ஸ் என்ன ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிக் கொடு.
ஐதர்னா ரெண்டுல ஏதாவது ஒன்னு அர்த்தம். Example, you can either go by bus or train. நைதர்னா ரெண்டுமே இல்லைன்னு அர்த்தம். Example, I like neither pizza nor burger. புரிஞ்சுதா? வேற ஏதாவது டவுட் இருக்கா?
பாத்தீங்களா எவ்வளோ குயிக்காக என்னோட இங்கிலீஷ் டவுட்டை கிளியர் பண்ணி கொடுத்துச்சு. அதுவும் ஹியூமன் கிட்ட பேசுகிற மாதிரியே ஒரு ஏஐ வந்து நம்ம டவுட்டை கிளியர் பண்ணிச்சு. இனிமேட்டு ஏதாவது டவுட் இருந்தாலுமே இதுகிட்ட நான் பேசி தமிழ்லேயே பேசி நான் என் டவுட்டை கிளியர் பண்ணிப்பேன். இது மட்டும் இல்லைங்க, உங்க ஒர்க் டைம்ல time taking task like email டிராஃப்டிங்காக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் மெசேஜ் இருந்தாலுமே சரி, அது எல்லாமே ஹை குவாலிட்டியாக ரெடி பண்ணுறதுக்காக இவங்க டூல்ஸும் ப்ரொவைட் பண்றாங்க. ஒரு பர்சனல் ஹியூமன் டியூட்டரும் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. உங்களோட ப்ராக்ரஸ் எல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது உங்களை மோட்டிவேட்டரும் வச்சிருக்காங்க. ஸோ இனிமேட்ல இருந்து இங்கிலீஷ் சரியா பேச தெரியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இருக்காதீங்க. பாக்கெட் ஃப்ரெண்ட்லியா இருக்க நோவா வந்து யூஸ் பண்ணிட்டு உங்களோட கரியர் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டு போங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ஜாயினிங் ஆஃபரா செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு தான். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள் டெஃபினட்டா செக் அவுட் பண்ணி பாருங்க. சேம் செக்ஸ் மேரேஜ் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு ப்ராப்பரான லா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா இவங்களோட எல்ஜிபிடி ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இது சம்பந்தமா ரிவ்யூ ஃபைல் பண்ணியிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் பாத்தீங்கன்னா நாங்க இதை விசாரிக்கிறோம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேஸ் விசாரிச்சாங்க. இந்த ஜனவரி மாசம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அந்த ரிவ்யூ வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் நம்ம இந்தியால சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சேம் செக்ஸ் மேரேஜ் பண்றவங்களுக்கு லீகல் ரெகக்னைசேஷன் வந்து இப்போதைக்கு இல்லைங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து மேரேஜுக்காக மட்டும் தாங்க. இன்கேஸ் அவங்க வந்து லிவிங் டுகெதர்ல இருந்தாங்கன்னா அவங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷனை வந்து சில ஹைகோர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் சில ரைட்ஸ்லாம் இருக்கு. ஸோ இது வந்து அவங்களோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட கன்சர்னோட இருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடி கமிட்டி வந்து இப்போ புதுசாக இதான் வந்திருக்கு. ஃபியூச்சர்ல இது சம்மந்தமாகவும் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் லா வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. நான் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே இவங்க ரெண்டு பேர் கன்சர்னோட பண்றதுதான். பையன் பையனோட இருக்கிறத, பொண்ணு பொண்ணோட இருக்கிறத வந்து மியூச்சுவல் கன்சர்னோட இருக்கிறது தான். ஆனா இதுலயும் சில பேர் பார்த்தீங்கன்னா பையன் பையனை ஃபோர்ஸ் பண்ணி கன்சென்ட் இல்லாம ரிலேஷன்ஷிப் வைக்கிறதும், பொண்ணு பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி கன்சென்ட் இல்லாம இருக்கிறதும் சட்டப்படி தப்பு. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்லாம் இருக்கு. ஸோ முன்னாடி ஐபிசி படி பார்த்தீங்கன்னா unnatural sex punishment for unnatural sex எல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு செவன் இயர்ஸ் வரைக்கும் இம்ப்ரிஸ்மெண்ட்லாம் இருந்தது. ஆனா இப்ப புதுசா வந்த கிரிமினல் ஆக்ட் படி பாத்தீங்கன்னா அந்த செக்ஷனையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்குது, ஹைகோர்ட்லயும் கேஸ் நடந்துன்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயமா இருக்கு. இதையும் நீ தெரிஞ்சுக்கோங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லா யாரா பண்ணவங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. வாலண்டியர் கிரீவியஸ் அவங்க அடிச்சாங்கன்னா எதை பண்ணாலுமே அவங்களுக்குலாம் ஜெயில் தண்டனை கிடைக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கு. லீகலா ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க, யாரையும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, யாரையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்கேஸ் அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜெயில் தண்டனை இருக்கு. உங்களுக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தீங்கன்னா அது உங்களோட லைஃப் நீங்க பாத்துக்கலாம். மற்றபடி நீங்க ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயில் இருக்கு. ஸோ இதையும் நீ தெரிஞ்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். இப்போ செகண்ட் விஷயத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. பேட் கேர்ள் டீசரை பத்தி பார்க்கலாம். லீகலா இதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு சொல்லிட்டு ஒன்னு பார்த்துலாம். இந்த டீசர்ல மோஸ்ட் ஆஃப் the விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப்பை பத்தி காட்டியிருப்பாங்க. ஸ்கூல் பசங்களை வச்சு காட்டியிருப்பாங்க. அவங்களோட ஆடியன்ஸ் வந்து ஸ்கூல் ஆடியன்ஸ், ஸ்கூல் பசங்க ஆடியன்ஸ். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா இந்த டீசர்ல வந்து ஆல்மோஸ்ட் இந்த டீசர்ல மட்டுமே இந்த யூடியூப் சேனல்ல மட்டுமே ஃபோர்டீன் லேக்ஸ் பீப்புள் பார்த்திருக்காங்க. அண்ட் இது இல்லாம ட்விட்டர்ல நிறைய பேர் பார்த்திருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம அட்ரஸ் பண்ண முடியும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு லீகல் அவேர்னஸ் இது சம்பந்தமா நம்ம கொடுக்கலாம். இந்த டாபிக் வச்சு இந்த டேட்டா வச்சு பார்த்துடலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு வேர்டு சொல்லியிருப்பாங்க. அது என்ன வேர்டுன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கேன்.
அது சோல் மச்சான்.
இப்போ இந்த விஷயத்தை பார்த்துட்டீங்களா? இப்போ நான் சொல்ல போற விஷயம் நீங்க கேளுங்க. ஒரு பர்சன் ஒரு பொண்ணை பார்த்து ஐட்டம் சொன்னதுக்காகவும் சில விஷயத்தை பண்ணதுக்காக அவர் மேல வந்து I P section three fifty four படி அதர் செக்ஷன் படி அவர் மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுக்காக அவருக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த நீ டீசரை பார்த்துட்டு நீங்க பேடா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க, இந்த மாதிரி மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. செகண்ட் விஷயத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த டீசர்லயே வந்து செகண்ட் விஷயத்தை என்ன காட்டியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ல வந்து ஸ்கூலு உள்ளே வந்து பையனை பொண்ணு வந்து ஒரு தப்பா இருக்க மாதிரி விஷயத்த காட்டியிருப்பாங்க. ஸோ லீகலா பார்த்தீங்கன்னா ஒரு பையனோ பொண்ணோ வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க வந்து கன்சென்டோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து போக்சோ செக்ஷன்ல கேசஸ் வாய்ப்பு இருக்கு. இதுக்காக அவங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. கன்சென்டோட ரெண்டு பேர் பிடிச்சிருந்துமே ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருந்தீங்கன்னா, பதினெட்டு வயசு கீழே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கிறதும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது சம்பந்தமா ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட் சரி சுப்ரீம் கோர்ட்டு நிறைய கேசஸ்ல இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசு ஏன் ஃபிக்ஸடா வச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் அந்த பசங்களுக்கு எது நல்லது எது கெட்டது எது சொல்லிட்டு கொஞ்ச நாள் மெச்சூரிட்டி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க லைஃப் லீட் பண்ணுவாங்க சொல்லிட்டு அந்த அந்த ஏஜை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கீழே இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மூவிஸை பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரைலர்ஸை பார்த்து நீங்க பேடா இன்ஃபுளுன்ஸ் ஆகாதீங்க. நீங்க ஸ்கூல் படிக்கும்போது உங்க மேல போக்சோ செக்ஷன்ல கேசஸ் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்க லைஃப் ஃபுல்லாவே கோர்ட்டு கேஸ் ஜெயிலுன்னு சொல்லிட்டு நீங்க சுத்தி நிற்பீங்க. அதுக்காக உங்க லைஃபே ஸ்பாயில் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க பேடா இன்ஃபுளுன்ஸ் ஆகாதீங்க. ஸோ லாஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை கேட்டு வந்துருங்க.
நீ சொன்ன மாதிரி தான் இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ண சூசைட் பண்ணிக்குவேன்.
இந்த விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் பொண்ணு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழ்க்கையை இருக்கணும்னு பாக்குறாங்க. இன்கேஸ் பேரண்ட்ஸ் ஆகிய அவங்க வந்து யாராவது தடுத்தாங்கன்னா நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன், ஏன்னா என் வாழ்க்கையில வாழ விடணும், என்னை பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழணும், இல்லை இந்த வாழ்க்கை வாழ விடலைன்னா நான் வந்து தற்கொலை பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு அதை சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் சொசைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்பாக்ட் ஆகுது, நெகட்டிவ் இம்பாக்ட் ஆகுது நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீசர்ல வர சீன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு போயிட்டு ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்களும் இம்மேச்சூர்டா போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட என் லைஃப் என் பிடிச்ச மாதிரி தான் நான் வாழணும், இன்கேஸ் என்னை வாழ விடலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு மிரட்டினாங்கன்னா, த்ரெட்டன் பண்ணாங்கன்னா அந்த பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி அவங்க சஃபரிங்ஸ் தான் எப்படி இருக்கும்? ஸோ பேரண்ட்ஸ் எல்லாமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எல்லாமே பசங்க நல்லா இருக்கணும், பசங்க வந்து பெரிய ஆளாகணும், பசங்க வந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க சாக்ரிஃபை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் எடுத்துலாங்க. இந்த சீனை, இந்த டீசர் சீனை வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கும் ஒரு பையனோ ஒரு பொண்ணை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு என் லைஃப் நான் பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன், நான் குடிப்பேன், பொண்ணு கூட இருப்பேன், பையன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவில் பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க குடிக்கிறது சட்டப்படி தப்பு. அண்ட் பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது சட்டப்படி தப்பு, ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது சட்டப்படி தப்பு, அவங்க மேல கேஸ் சிஸ்டம் வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயப்படி பாத்தீங்கன்னா அந்த பையன் என்னை இதை செய்ய விடலைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றான். இன்கேஸ் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்றான்னு வச்சுக்கோங்க, அவரை செஞ்சான்னா அவர் போக்சோ செக்ஷன் அவர் மேல கேஸ் சிஸ்டம் ஆகும். இன்கேஸ் அந்த பேரண்ட்ஸ் செய்யலைன்னா ஒருவேளை இன்கேஸ் அவர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான்னா அந்த பையனை லாஸ். ஸோ இதனால பாதிக்கப்படுறது அந்த சின்ன பையன் தான். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. இன்னொரு சின்ன விஷயத்தையும் நான் சொல்றேன். ஒரு பையன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போய் பிடிச்ச சின்ன பொருள் கேட்கறான் அவங்க அப்பா அம்மா கிட்ட. அவங்க அப்பா அம்மா அந்த டைம்ல அவங்க ஃபினான்ஷியல் ட்ரபிள் இருக்காங்க.
அதனால அந்த பொருளை வாங்கி கொடுக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இவன் வந்து ஃபோர்ஸ் பண்றான், இந்த பொருளை நீங்க வாங்கி கொடுக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றான், மிரட்டுறான். அப்ப அவங்க அப்பா அம்மாவோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும், சஃபரிங்ஸ் எப்படி இருக்கும்? சின்ன சின்ன பசங்க அவங்க இம்மெச்சூர்டா தான் இருப்பாங்க, அவங்க இம்மெச்சூர்டா தான் திங்க் பண்ணுவாங்க. இதனால சஃபர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் இந்த லீகல் அவேர்னஸ் வீடியோ. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடாதீங்க. இது ஜஸ்ட் டீசர் தான். கண்டிப்பா பிக்சர் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நல்ல விதமா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ டீசர்னால நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது தான் இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரிய வரும். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த டீசர்லயே பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இஷ்யூ போயின்னு இருக்கு. இது சம்பந்தமா யாரோ கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, நியூஸ்லாம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதே விஷயம் நான் போட்டு பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளெல்லாம் நான் போவேனா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க கூட தான் நம்ம இருக்கணும். Irrespective of religion, irrespective of caste. So Hindu, Christian, Muslim யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்க கூட தான் நம்ம இருக்கணும். ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துனா கமெண்ட்ஸ் சொல்லிருங்க. Better citizen, better nation. Thank you for வாட்சிங் this video. Have good day. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye.